கார வகையில் முதல்ல பிடிச்ச பலகாரம்னா அது முறுக்கு தாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த முறுக்கை எவ்வளோ சுலபமாக செய்ய போகிறோன்றதை பாருங்கள். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்து ஸ்நாக்ஸ் கேட்டாலோ இல்லை வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வந்தாலோ நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இந்த முறுக்கை ரொம்ப ஈஸியாக பத்து நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துர்லாங்க. முறுக்கு நல்லா பொறு பொறுன்னு வரும். அதனால் பல்லு வீக்காக இருக்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக சுவைச்சு சாப்பிடலாம். ஆதிரா ஜங்ஷனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். பவுலில் அரை கிலோ அரிசி மாவு, கடையில் விற்கிற அரிசி மாவு தாங்க, நல்லா குவாலிட்டியானதாக வாங்கிட்டு வந்திருக்கேன். அதோட பாதி அளவு கால் கிலோ பொரிகடலை வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போது நம்ம அரிசி மாவோட ஒரு ஸ்பூன் ஓமம், ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்க்க போகிறோம். ரெண்டையுமே நான் சேர்க்கறதுக்கு முன்னாடி கையில் நல்லா கசக்கிட்டேன். கசக்குனா தான் நம்மளுக்கு நல்லா அந்த வாசனை கிடைக்கும். இப்போது நம்ம பொரிகடலையை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி சலிச்சுக்கிறோம். அப்போ தான் அந்த திப்பியெல்லாம் போயிடும், நல்லா சாஃப்டான மாவு கிடைக்கும். அதை அரிசி மாவோட சேர்த்துருங்க. இந்த பொரிகடலை மாவு தான் நம்மளுக்கு நல்லா சுவையை கொடுக்க போகுது. இப்போது உப்புக்கள் நம்ம அரை கிலோ அரிசி மாவுக்கு தேவையானதை மட்டும் போட்டால் போதும். ஏன்னா பொரிகடலை ரொம்ப உப்பு எடுக்காது. அதனால் நான் அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். கல் உப்பு இப்போ கரையட்டும். அதுக்கு இடையில நம்ம பொரிகடலையும் அரிசி மாவையும் நல்லா கிளறி விட்டுக்கிறோம். அரைச்சி உப்பு தண்ணியையும் சேர்த்து கிளறிக்கோங்க. இப்போது பேபி ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்து கரைச்சி மாவோட சேர்த்து கிளறிக்கிறேன். பெருங்காயத்தை அப்படியே போட்டோன்னா திப்பி திப்பியாக ஆயிரும். இப்போ மாவு நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு ஐம்பது கிராம் நெய்யை உருக்கி ஊற்றிருக்கேன். இப்போ நெய் சூடாக இருக்கிறதுனால நான் தோசை கரண்டி வச்சு நல்லா கிளறிக்கிறேன். கிளறினோடனே அந்த சூடு ஆறிரும். அதுக்கப்புறம் வெது வெதுப்பாக இருக்கிற வெந்நீரை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை நல்லா பிணைஞ்சிக்கணும். பிணையும் போது லைட்டாக உப்பு சரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் உப்பு தேவைன்னா நீங்கள் மேலும் கல் உப்பை கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிணைஞ்சாச்சு. மாவு நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. உங்களுக்கு நெய் சேர்த்துருக்கனால மேலும் வெந்நீர் ஊற்றி பிணைஞ்சிருக்கனால நீங்கள் முறுக்கு உலக்கில் போட்டு நீங்கள் பிழியும் போது நல்லா சாஃப்டாக வருங்க. இப்போது முறுக்கு சுடுறதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். வேறு எந்த எண்ணெயும் எடுக்க வேண்டாம். அப்போ தான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ என்னோடய முறுக்கு உலக்கில் நான் மாவை ஃபில் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த அச்சு பிடிக்குமோ அந்த டிசைனில் நீங்கள் அச்சு வச்சு பிழிஞ்சுக்கலாம். நான் இப்போ என்னோடய மாவை ஃபில் பண்ணிவிட்டு எனக்கு பிடிச்ச அச்சில் நான் ஒரு மூடியில் பின்பக்கத்தில் நான் பிழிஞ்சு விடுறேன். அந்த எட்ஜஸை நல்லா டச் பண்ணிக்கோங்க. மாவு பிழியும் போதே நல்லா சாஃப்டாக வந்ததை பார்த்துருப்பீங்க. ஈஸியாக பிழிய வந்துடுங்க. இப்போ ரெண்டு ரெண்டு முறுக்காக போட்டு நான் சுட்டு எடுக்க போகிறேன்.
இந்த முறுக்கை நீங்கள் சுடுறதுக்கு கரண்டியெல்லாம் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி கம்பியை வச்சு கூட நல்லா ரெண்டு பக்கமும் பரட்டி விட்டு நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். முறுக்கு துண்டுகளாக உடஞ்சி விழுந்தால் மட்டும் அரிக்கரண்டி வச்சு அந்த பீசஸை நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ முறுக்கு நல்லா பொரிஞ்சு வெள்ளை கலரில் வந்திருக்கு. நீங்கள் கொஞ்ச நேரம் விட்டுட்டிங்கன்னா செவந்துரும். நல்லா பார்த்து பக்குவமாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குமோ அந்த அச்சு போட்டு முறுக்கை நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். முறுக்கோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், ஒரு பவுல் ஃபுல்லாக வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் முறுக்கை உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக உடைஞ்சு வருங்க. ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.